மின்சாரம் தாக்கி உயிருக்கு போராடிய மேற்கு வங்க மாநில கட்டுமான தொழிலாளி
மூஞ்ச தண்ணி தெளிங்க. பளிச்சுன்னு அடிங்க அப்பா.
தன்னுடைய உயிரை கொடுத்து காக்க போராடிய பெண் கடவுள். இறுதியாக அனைவரது நெஞ்சையும் நொறுங்க வைத்த சோக சம்பவம். சென்னையை அடுத்த ஒட்டியம்பாக்கம் காந்தி தெருவில் மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த நாற்பது வயதான ரஃபுல் உட்பட ஐந்து நபர்கள் கட்டுமான பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். மதிய வேளையில் உணவருந்துவதற்காக அவர்கள் மாடி படிக்கட்டின் வழியாக சென்றுள்ளனர். அப்போது அங்கிருந்து இரும்பு கம்பியை ரஃபுல் பிடித்ததாகவும் அப்போது மின்சாரம் தாக்கப்பட்டு அங்கேயே சுருண்டு விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அருகில் இருந்தவர்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் திகைத்து போயுள்ளனர். இதனையடுத்து உடனடியாக அங்கிருந்த பெண் ஒருவர் அவரது இதய துடிப்பை இயங்க வைக்க முதலுதவி செய்து போராடியுள்ளார். மேலும் அருகில் இருந்த மற்றொருவரும் அவருக்காக முதலுதவியும் செய்துள்ளார். பின்னர் உடனடியாக மருத்துவமனைக்கும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அவரை மருத்துவமனைக்கும் அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளனர். இதனால் அங்கிருந்தவர்கள் அனைவருமே பெரும் சோகத்திற்கு உள்ளாகியுள்ளனர்.